யாசினி மௌலவிகள் பேரவையிலிருந்தும் விஞ்ஞான இளைஞர் அணியிலிருந்தும் மதுக்கூரில் ஜாமியா மஸ்ஜிதில் இமாமாக பணியாற்றக்கூடிய மௌலவி எஸ் பீர் முஹம்மது ஆலிம் யாசின் ஹக்கியுல் காதிரி அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمد عبده ورسوله. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم في الفرقان المجيد: إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. وقال نبينا صلى الله عليه وسلم: أدبوا أولادكم على ثلاث خصال: حب نبيكم وحب آل النبي صلى الله عليه وسلم وقراءة القرآن، أو كما قال عليه الصلاة والسلام. حسين يا حسين، حسين يا حسين، كل يوم عاشوراء، كل أرض karbala. حسين يا حسين، حسين يا حسين. الحمد لله. ஒரு சங்கை பொருந்திய ஒரு மக்காமிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருப்பேரருடைய இடத்திலே, அவர்களுடைய திருப்பேரருடைய மதரசாவிலே ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய, ஓதி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லோருடைய சங்கமமும் ஒன்றிருந்த இந்த இடத்திலே எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறிவிட்டு, சிறப்பு பேச்சாளருக்கு நேரம் ஒதுக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக வேண்டி நான் கொண்டு வந்த செய்திகளை வெறும் 10 நிமிடத்தில் உங்களுக்கு மத்தியிலே நான் சொல்லிவிட்டு செல்ல ஆசைப்படுகின்றேன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே இன்னமா யுரீதுல்லாஹு லியுத்ஹிப அன்கும் ரிஜ்ஸ அஹ்லல் பைத் வ யுதஹிரக்கும் தத்ஹீரா. இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் போடக்கூடிய ஆணை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், நாயகத்தினுடைய குடும்பத்தினரை பரிசுத்தப்படுத்துவதை தவிர அல்லாஹ் உங்களிடத்தில் வேறு எதையுமே நாடவில்லை.
கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், அத்திபு அலா அவுலாதிக்கும். இன்றைய காலகட்டத்தினுடைய கட்டாய கடமை அப்படின்னு இந்த ஹதீஸை நம்மளாம் படிச்சு பார்க்கணும். அத்திபு அலா அவுலாதிக்கும் அலா சலாசி ஹிசால், உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் மூன்று விஷயங்களை நிச்சயமாக அந்த ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்து விடுங்கள். அந்த பிள்ளைங்க நிச்சயமாக நேர்வழியில தான் இருக்கும், வழியில வர மாட்டார்கள். முதலாவது ஹுப்புன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது. இரண்டாவது வஹுப்பு ஆலுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திரு குடும்பத்தினர்களை நேசிப்பது. மூன்றாவது கிராஅத்துல் குர்ஆன், குர்ஆன் ஷரீஃபை ஓதுறது. இன்னைக்கு சமூகத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை உங்க பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்கன்னு சொன்னாங்களோ அந்த மூணையுமே இன்னைக்கு யாருமே சொல்லிக் கொடுக்கறது. யாருக்கும் குர்ஆன் ஓத தெரியல, யாருக்கும் ரசூலுல்லாஹோட குடும்பத்தினர்கள்லாம் யாரும் தெரியல, யாருக்குமே ரசூலுல்லாஹ்னா யாரும் தெரியல. அன்பானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தை வளர்ப்பிலே இந்த மூன்று விஷயத்தை நீங்கள் பின்பற்றினால் உங்களுடைய பிள்ளைகள் ஜெயம் பெற்றவர்களாக ஆகிவிடுவார்கள் என்று சொன்னார்கள். அதை சொல்லிக் கொடுக்காத காரணத்தினாலதான் இன்னைக்கு அகலு பைத்துகள்லாம் யார் என்பதை தெரியாமல் அறியாமல் இன்னைக்கு நம்மளாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதை தெரிவிப்பதற்காக வேண்டித்தான் கர்பலா என்ற ஒரு நிகழ்வை எல்லா பக்கமும் ஆஷூரா ஆஷூரா என்று ஆஷூராவினுடைய சிறப்புகளை மாத்திரம் ஒவ்வொரு வருடமும் அதே மூசா அலைஹிஸ்ஸலாம் அதே ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சரித்திரத்தை மட்டுமே சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்திலே இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு நடந்த அந்த கோர நிகழ்வை இந்த உம்மத்திற்கு எடுத்து எம்ப வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இந்த கர்பலா என்ற நிகழ்வையே நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒரு சில சம்பவங்களை மட்டும் சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை பத்ருடைய யுத்தம் நடக்க இருக்கின்றது. பத்ருடைய கிணறு இஸ்லாமியர்கள் வசம் இருக்கின்றது. எதிரிகளுக்கு தண்ணீர் இல்லை, குடிக்க தண்ணீர் இல்லை. தண்ணீர் இல்லாமலே போர் செய்யாமலே இறந்து விடுவோமோ என்ற அளவிற்கு அச்சம் வரக்கூடிய நிலை எதிரிகளிடத்திலே. அப்பொழுது அபூ ஜஹல் சொல்கின்றான், முஹம்மது நபியிடத்திலே சென்று தண்ணீர் கேளுங்கள், அவர்கள் தருவார்கள், நிச்சயம் தருவார்கள். அபூ ஜஹலுக்கு நம்பிக்கை இருந்துச்சு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணி தருவாங்க அப்படின்னு. போய் கேட்டாங்க. நாளைக்கு எதிரெதிரே சண்டை போடக்கூடிய விரோதிகள், தன்னை கொல்ல வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய எதிரிகளுக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீர் கொடுத்தார்கள். ஆனால் கர்பலாவிலே நிகழ்ந்தது என்ன தெரியுமா? தன்னை எதிர்த்த எதிரிகளுக்கு தண்ணீர் கொடுத்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேர பிள்ளைக்கு தண்ணீர் கொடுக்காமலேயே அவர்களை இறக்கச் செய்தார்கள். காலத்தினுடைய கொடூரம் இது. இதை எடுத்துச் சொல்ல இந்த காலகட்டத்திலே யாருக்கும் திராணி இல்லை. அன்பானவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய எதிரிக்கு கூட தண்ணி கொடுத்தாங்க. ஆனால் யாரை போற்ற வேண்டும், புகழ வேண்டும் என்று நம்மிடத்தில் விட்டு சென்றார்களோ அமானிதமாக, அவர்களை கூறு கூறாக போட்டு இந்த இஸ்லாமிய சமூகமே அவர்களை கொன்றொழித்தது. யோசிச்சு பாருங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு போருக்கு போறாங்க. அந்த போரிலே எதிரி என்ன செஞ்சிடறாரு, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய கவனத்தை திசை திருப்ப வேண்டும் என்று காரி உமிழ்ந்து விடுகின்றார் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அவருடைய முகத்தில். அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சற்று நேரம் அப்படி அமைதியாக இருந்துட்டு ஒண்ணுமே செய்யல, பொறுமையா அப்படி கொஞ்ச நேரம் நிதானமா அமைதியா உட்கார்ந்துட்டு கொஞ்ச நேரம் தன்னுடைய கோபத்தை எல்லாம் ஆசுவாசப்படுத்தி விட்டு பிறகு எழுந்து அவனிடத்திலே போர் செய்கின்றார்கள், அவரை கொலை செய்கின்றார்கள். இந்த போரிலே வெற்றி கிடைக்கிறது. சஹாபாக்கள்லாம் கேட்கிறாங்க, என்ன விஷயம், ஏன் எதற்காக வேண்டி அந்த கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருந்தீங்க கேட்கும் பொழுது அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி போர் புரிய வந்திருக்கின்றேன், அவர் என்னுடைய முகத்திலே காரி உமிழ்ந்து விட்டார். இந்த இடத்துல அவர் காரி உமிழ்ந்த உடனே நான் வெட்டி இருந்தால் என்னுடைய முகத்தில் தனிப்பட்ட என் மீது அவர் பகையை வெளிப்படுத்தியதற்காக நான் அவரை கொன்று விட்டேன் என்று என்னுடைய மனநிலை சொல்லும். அந்த மனநிலையை ஆசுவாசப்படுத்திட்டு அல்லாஹுக்காக வேண்டிதான் நான் கொல்ல வேண்டும் என்று அவரை என்னுடைய மனதிலிருந்து அவர் மீது உள்ள கோபத்தை எடுத்துவிட்டு நான் அவரை வெட்டினேன். ஆனா அந்த அலி ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு என்ன நடந்துச்சு? எந்த ஒரு போர்க்களத்திலும் புறமிதுகிட்டு ஓடாத அவர்களை கண்டாலே நடுநடுங்கக்கூடிய அந்த அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அசதுல்லா அல்லாஹ்வுடைய சிங்கத்தை நேருக்கு நேர் நின்று மோதக்கூடிய தகுதி யாருக்குமே இல்லை. அதனால பின்னாடி இருந்து குத்தி கொலை செஞ்சிச்சு இந்த சமூகம். வேற சமூகம் இல்ல, முஷ்ரிக்குகள் இல்ல, காபிர்கள் இல்ல, முஸ்லிம்கள் என்ற போர்வையில் இருந்தவர்கள் தான் இந்த செயலை செய்தார்கள். அன்பானவர்களே, நாளை மறுமை நாளிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திரு குடும்பத்தார் சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தை கடந்து செல்லும் பொழுது இந்த உலகத்தினர்களை பார்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வான். இந்த மஹ்லூக்குகளை பார்த்து அல்லாஹ், இந்த மனித படைப்பை பார்த்து அல்லாஹ் சொல்லுவானா, இந்த உலகத்தினுடைய சொர்க்கத்து தலைவி ஃபாத்திமத்து ஸஹ்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தை கடக்கப் போகின்றார்கள்.
அவர்கள் மிகவும் வெட்கமுடையவர்கள், நாணமுடையவர்கள். பிற அந்நிய ஆண்கள் பார்க்க கூடாது என்று தன்னைத்தானே ஒரு வயதான தோற்றத்திலே வாழ்ந்தவர்கள் இந்த உலகத்திலே. அப்படிப்பட்ட அவர்கள் வரப்போகின்றார்கள். அதனால எல்லோரும் தங்களுடைய தலைகளை, தன்னுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள். அபுசாரம், உங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். எல்லாரும் அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை பார்க்காம அப்படி பார்வையை தாழ்த்திக்குவாங்க. பாத்தியமானாகி அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடந்து வந்துள்ளார். நாளை கியாமத்து நாளிலே கூட அந்நிய ஆண்கள் பார்த்துவிடக் கூடாது என்று பாதுகாக்கப்பட்ட அந்த சுவனத்து தலைவியினுடைய பிள்ளைகளை ஒவ்வொரு நாடு நாடாக, ஒவ்வொரு ஊர் ஊராக ஒரு அலங்கார காட்சி பொருளாக ஆக்கிய அந்த கர்பலாவுடைய நினைவுகளை நாம் மறந்துவிடக் கூடாது. இன்னைக்கு நம்ம வீட்டு பிள்ளைங்க, நம்ம வீட்டு பெண்களை யாராவது ரோட்ல நின்று பார்த்தாங்கன்னா நமக்கு எவ்வளவு கோபம் வரும். யாராவது ஒரு அந்நிய ஆண் நம்முடைய வீட்டு ஆண் பெண்களை பார்த்துட்டா நமக்கு எவ்வளவு கோபம் வரும். ஆனால் யாருமே பார்க்க கூடாது என்று தன்னைத்தானே மறைத்துக் கொண்ட அந்த புண்ணிய சீலர்களுடைய குடும்பத்தினர்களை ஒரு காட்சி பொருளாக ஆக்கி கைதிகளாக இழுத்துச் சென்றார்களே, எல்லாம் வரலாற்றினுடைய எவ்வளவு கேவலமான ஒரு பக்கம். எந்த இரு வாலிபர்கள் நாளை சொர்க்கத்திலே நமக்கு தலைவர்களாக இருப்பார்களோ அவர்களை இங்கே தலைமை தாங்க விடக்கூடாது என்று கங்கணம் கட்டியவர்கள் நடத்திய கோர நிகழ்வு தான் கர்பலா. அன்பானவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய அந்த கடைசி இரண்டு விஷயம், தரத்து ஃபீக்கும் சக்கலின், உங்களிடத்துல ரெண்டு விஷயத்தை நான் விட்டுட்டு போறேன், அதை நீங்கள் பற்றி பிடித்திருக்கும் காலமெல்லாம் வழி தவற மாட்டீர்கள். கிதாபுல்லாஹி வைத்திரதி, அல்லாஹ்வுடைய வேதம், என்னுடைய திருக்குடும்பம். இந்த ரெண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்துதான் இருக்கும், பிரியவே பிரியாது. ஹவுதுல் கௌசர் நீரை நீங்கள் பருகுகின்ற வரை, கியாமத்து நாள் வரை. ஏன் அப்படி சொன்னாங்க? யோசிச்சு பார்த்துக்க நம்ம என்னைக்காவது. ஏனென்றால் இரண்டும் வேறல்ல. ஒரு புத்தகமாக, ஒரு தியரியாக நமக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனை கொடுத்திருக்கின்றான் என்றால் அதை பிராக்டிக்கலாக வாழ்ந்து காட்டுவதற்கு இந்த உலகத்திலே அஹ்லுல் பைத்துகளை தவிர வேறு யாராலும் முடியாது. அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறும் எழுத்துல மட்டும் இருந்தா இந்த ஆட்களுக்கு புரியாதுன்னு சொல்லிதான் தன்னுடைய சந்ததிகளை, தன்னுடைய குடும்பத்தினர்களை இவர்களை பார்த்து நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள் என்று அவர்களையே அனுப்பினார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மகள் அஹ்லு பைத்தி, என்னுடைய அஹ்லு பைத்துகளுக்கு உதாரணமாகிறது க சஃபீனத்தி நூஹ், நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கப்பலை போன்று.
யார் அதிலே ஏறிக்கொண்டார்களோ நஜா, அவர்கள் வெற்றி பெற்றார்கள். யார் அதிலே ஏறவில்லையோ அவர்கள் கரக்க அந்த தண்ணியில மூழ்கி செத்த மாதிரி அவங்க அழிஞ்சு போயிடுவாங்க. ஆனால் அந்த கப்பலிலே ஏறாமல் தவிர்த்தவர்கள் அல்ல இந்த கர்பலா நிகழ்வை நிகழ்த்தியவர்கள். அந்த கப்பலை அடிச்சு நொறுக்கணும், இந்த உலகத்தில் இந்த கப்பலே இருக்கக்கூடாது என்று நினைத்தவர்கள் அவர்கள். அன்பானவர்களே, இந்த நிகழ்வை இந்த இடத்திலே பொருத்தமான ஒரு சபையாக, பொருத்தமான ஒரு நபர்களை கொண்ட அகல பைத்தினர்களுடைய திரு குடும்பத்தினரிலிருந்து ஒருவர் தலைமை தாங்கி அகல பைத்தை சார்ந்த ஒரு மிகப்பெரிய குதுப்பினுடைய சன்னிதானத்திலே அகல பைத்திடத்திலே அகல பைத்துகளோடு தொடர்புடைய அனைவரும் சேர்ந்து நடத்தக்கூடிய இந்த சபையிலே எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி, நாம் நாளை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தை பெற வேண்டுமேயானால் அகல பைத்துகளை நேசித்தால் மாத்திரம்தான் முடியும். அவர்களை விட்டுவிட்டு நான் சொர்க்கத்திற்கு சென்று விடுவேன் என்று ஒருவன் சொன்னால் அவனை விட இந்த உலகத்தில் மதிகட்ட முட்டாள் எவனும் இருக்க முடியாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட கேடுகட்ட நசீபு கட்டவர்களாக நம்மை ஆக்கிவிடாமல் நல்லோர்களுடைய கூட்டத்திலும் நாதாக்களுடைய கூட்டத்திலும் அகல பைத்துகளுடைய கைகளை பற்றி பிடித்து நாளை மறுமை வரை அவர்கள் பின்னே செல்லக்கூடிய ஒரு ஜெயசீலர்களாக நாம் அனைவரும் ஆக்கி புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.